இங்கே வந்து பிள்ளைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது.
Health conscious plus expensive.
நிறைய ஸ்பெஷல் சைல்டு பசங்க நிறைய பேர் ஏழையாக இருக்கிறாங்க.
இந்த மாலில் கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
என்ன கேட்டால் அதில் வந்து நிறைய ஃபுட்ஸ் வந்து
அடுத்தவங்க இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம அந்த எண்ணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. நகை கூட நம்ம ரொம்பலாம் வாங்காமல்
நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தால் பழகு.
எக்ஸ்பென்சிவ் ஆகிடும். அங்கே போயிட்டு அந்த செலவு இந்த செலவுன்னு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக போயிட்டோம். பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணோன்னா பிள்ளைங்க கூட ஃபேமிலியோட பிள்ளைங்க கூட ஃபேமிலியோட அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்தது. ஏன்னா இதெல்லாம் அதுக்குன்னு நம்ம கொடைக்கானல் ஊட்டி அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போக முடியாது பாருங்கள். அதனால இங்கே வருவோம். இங்கே வந்து பிள்ளைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, வேறு பிள்ளைங்க கூட மருமக கூட எல்லோரும் கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டாமல் செலவு பண்ணுவோம்.
ஏழை மக்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது, அந்த மாதிரி நல்ல விஷயம் செய்யலாம்.
நான் வந்து அது ஃப்ரீயாகவே வர்றதுனால என்ன பண்ணிடுவேன்னா, நிறைய ஸ்பெஷல் சைல்டு பசங்க நிறைய பேர் ஏழையாக இருக்கிறாங்க. அதில் யாராவது எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும், அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துருவேன். ஆனால் அந்த மாதிரி எண்ணம் வச்சுக்கிட்டு தான் வர்றோம். வந்தவொடனே என்ன ஆயிடுது, அது தேவைகள் வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பொருள் காட்சி மாதிரி நம்மளுக்கு அது கனவாகவே ஓடுறதுனால என்ன ஆயிடுது, அதை நம்ம விட முடியல சில விஷயங்கள்லாம்.
இந்த மாலில் கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிட்ஸுக்குன்ட்டு ஒரு கேம் போட்டு தேவையில்லாமல் அந்த ஒரு ஃப்ளோரே வேஸ்ட் பண்ணுறாங்க. அந்த மாலு அதெல்லாம் தேவையில்லாமல் கிரவுண்டில் போய் விளையாடினா பசங்க இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தாக இருப்பாங்க. அது வந்து அன்வான்ட், தேவையே இல்லாதது. ஸோ அதுதான் என்னோடய ஒப்பீனியன்.
நம்ம வந்து ஹோட்டல் போகிறோம் இல்லையா, ஹோட்டல் வந்து எப்பயாவது ஒரு தடவை போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜொமேட்டோ, ஸ்விக்கி எல்லாமே அந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்குது இந்த உலகத்தில். என்ன கேட்டால் அதில் வந்து நிறைய ஃபுட்ஸ் வந்து ஃப்ரோசனாக தான் வைக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணுன்றதை நான் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். எவ்ரி திங் ஹோம் மேடாக நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Health conscious plus expensive. இப்போ நீங்கள் ஒரு ஆப் மூலமாக நீங்கள் புக் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நீங்கள் புக் பண்ணுறீங்க. புக் பண்ணும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு லிமிட்டட் டைம் கொடுக்குறாங்க, ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் அதுக்குள்ளே வந்து பேக் பண்ணி அந்த ரைடர் வரத்துக்குள்ளே have to give that pack, ரைட்டா? அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க மக்கள், அந்த ஒன் ஹவர் டைமில் they will froze the food. இது வந்து நான் பண்ணுறதை நான் வெளில சொல்லக்கூடாது. ஜஸ்ட் லைக் that நான் என்னோட நாலேஜுக்கு நான் பார்க்குற வரலும் இது வந்து திருப்பி அகைன் ஃப்ரோசன் ஃபுட், இதை வந்து ஹோம் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த எக்ஸ்பெண்டிச்சர் வேணும், அட்லீஸ்ட் ஒரு கர்ட் ரைஸ்னாலும் வீட்டில் சாப்பிடுங்கன்றதை என்னோட ரெக்வஸ்ட்.
எடுத்துக்காட்டாக நம்ம சொல்கிறோம், வீட்டில் கூட ஏசி போடாமல் படுத்து தூங்கலாம். அதே மாதிரி நம்ம நான்வெஜ் வந்து அடிக்கடி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த ரைஸு தான் காஸ்ட்லி ரைஸ் வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு ஒரு ஒரு நா வாரத்துக்கு ஒரு ஏழு ட்ரெஸ்ஸு கூட நாலு கூட வச்சுக்கிட்டு ஓட்டிக்கலாம். புதுசு புதுசாக வாங்கணும் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தவங்க இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம அந்த எண்ணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. நகை கூட நம்ம ரொம்பலாம் வாங்காமல், நம்ம வந்து நகை வாங்கினா நம்ம பின்னாடி யூஸ் ஆகும் பின்னாடி யூஸ் ஆகும்னு மனிதன் ஒண்ணு தான் நினைப்பான், எந்த மிருகமும் நினைக்காது பின்னாடி வந்து இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதனால நம்ம கடவுள் இருக்காரு நம்மளை பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
தேவையில்லாத வெளியே சுற்றுறது ஏன் அனாவசியமாக சுற்றணும்? திட்டமாக காசு வச்சு வேலை தேவையானது போய் பார்த்துட்டு வரணும். அது அனாவசியமாக எங்கேயும் போகக்கூடாது. தேவையான சேமித்து வச்சுக்கணும். இதுதான் எனக்குங்க, மற்றபடி வர ஒன்றும் இல்லை. சேமிப்பு தான் நம்மளுக்கு என்றைக்கும் இதுவாக இருக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தால் பழகு, அதுதான் நான் சொல்கிறதுங்க.
இந்த வெளியே சாப்பிடுவோம்ல ஃபுட்டு, வெளியே சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வந்து சில விஷயம் வந்து ரொம்ப எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்க போவோம். எப்போனா ஒரு வாட்டி தானே போகிறது. மற்ற டைம்ல வீட்டில் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு அதில் இருக்க கொஞ்சம் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம். இப்போ இப்போ வெளியில் சாப்பிட்றது தான் எல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு பாருங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா எடுத்துன்னு போய் கொஞ்சம் சாப்பிட்றப்ப ஹாஸ்பிட்டலில் போய் ஊர்பட்ட எக்ஸ்பென்சிவ் ஆகிடும். அங்கே போயிட்டு அந்த செலவு இந்த செலவுன்னு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக போயிட்டோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுவோம்.